ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரியெலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா malliக்கு ரொம்ப சோதனையான நேரம் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கடவுள் வந்துட்டு malliயை காப்பாற்றிட்டாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா வந்து கடவுள் ரூபத்தில் வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் தான் காப்பாற்றுவார் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சைன் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது ராஜிக்கு வந்துட்டு விஜய்க்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுக்குற டயத்தில் அன்னபூர்ணி அம்மா வந்து அழகாக காசை கொண்டு வந்து நம் malliயோட அண்ணி கிட்ட கொடுத்துட்றாங்க. கை நிறைய காசை வச்சுட்டு வந்து malliயோட அண்ணி நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கமாக வந்து ராஜி வந்துட்டு என்னடா இப்படி நடந்துருச்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் then வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து malliயை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, நான் அடகு வச்ச நகைகள் நிறைய இருக்குது, அதில் இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து நிற்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடவுள் இருக்காரு அப்படின்னு தான் தெரிய வருது. ஸோ என்னன்னா வந்துட்டு விஜயின் இந்த விஷயம் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா சொல்லி தான் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்திருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு malli வந்து விஜய்கிட்ட பேசுகிறாங்க. விஜய்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு டயத்தில் வந்துட்டு என்னை ஒய்ஃபாக நீங்கள் ஏற்றுப்பீங்க அப்படின்னு தான் நினச்சேங்க. ஆனால் கடைசி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியுங்க, வெண்பாவோட கஸ்டடி விஷயமா தான் நீங்கள் என்னை விட்டு வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசி வரைக்குமே நான் எதிர்பார்த்தேன் நீங்கள் ஏதோ ஒரு டயத்தில் நம்ம மனைவியை ஏற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கலங்கி நிற்க தான் செய்கிறாங்க. ஆனால் விஜய் ஏதோ சொல்கிறதுக்காக தயங்கி நின்றுட்டுருக்காரு. அவர் மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு malli ஏமாத்துறாரா இல்லை அவங்க அக்கா ராஜி ஏமாத்துறாரா அப்படிங்கிறது வந்து பயங்கர ட்விஸ்டாகவே கொண்டு போயிட்டுருக்காங்க. malliகிட்ட வந்து இல்லை அப்படி இல்லை malli, உன்னை வந்துட்டு நான் இங்கே வந்து அப்படி வெண்பாக்காக மட்டும் நான் இருக்க சொல்லலை அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் வந்து அவங்க அக்கா கிட்ட ஏதோ ட்விஸ்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.